விழால ஒரு பகுதியாக பால்குடம் ஊர்வலம் நடக்க போகுது. பால்குடம் இங்குள்ள தியான அன்பர்கள் எடுத்துட்டு போய் தியானலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணுவோம். பால்குடம் எடுக்கிறது முன்னோட்டத்தை இப்போ உங்களுக்கு வீடியோவாக பதிவிடுறேன். அதற்கான ஏற்பாடுகளை தியான அன்பர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். வாங்க பார்க்கலாம். பால் குடம் தான் இப்போ தயாராக வச்சுருக்கோம்.
நம்ம இவ்வளவு வேலை பண்றோம் தெரியணும், அது ரொம்ப முக்கியம். நான் என்ன சொல்றேன்னாக்கா, இங்க இருக்குல்ல,
ஹாய், நமஸ்காரம். லைவ்ல போறீங்களா?
நீங்களும் தான். பால் குடம் எல்லாம் ரெடியாக இருக்கு. ஆதியோகியோட ஊர்வலத்தோட நாங்கள் பால் குடம் எடுத்துட்டு கிளம்புவோம். சிவவாத்தியம் இருக்கும். பால் குட ஊர்வலம் ஆரம்பிச்சோன்னா நான் மீண்டும் உங்களோட லைவ்ல இணையிறேன். நன்றி, வணக்கம்.
போனா அப்படியே போய் வாசிக்க.